அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்ம ராசி சக்கரத்தில் ஆறாவதாக இருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு நாட்கள், நட்சத்திரம், கிரகங்களின் அமைப்பில் இந்த வாரம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்காரர்கள் எப்போவுமே வசீகரிக்க தன்மை இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது ஒரு சாதகமான வாரமாக தாங்க இருக்க போகுது. உங்களுடைய இனிமையான பேச்சால மற்றவர்களுடைய மனசுல இடம் பிடிப்பீங்க. வீண் செலவுகளை குறைச்சு சுப செலவுகளை செய்வீங்க. எடுத்த காரியத்துல தைரியமா செயல்பட்டு அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்கிறவங்களுக்கு விரய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சக ஊழியர்கள் கிட்ட அன்பா பேசி வேலைகளை வாங்குவீங்க. புதிய சிந்தனைகள் செயல்களானது பிறக்கும். சக ஊழியர்கள் மட்டும் இல்லாம நிர்வாகத்தினரிடமும் நற்பெயரை பெறுவதற்கு முயற்சி செய்வீங்க. வியாபாரிகள், தொழில் செய்பவர்கள் நல்ல லாபம் மற்றும் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய போகுது. தெய்வீக காரியங்கள், நற்காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. வீடு, மனை, நிலம் வாங்குறதுக்கான யோகங்களும் ஏற்பட்டிருக்குங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்லையும் எதிரிகள் கிட்டையும் நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. புதிய தொழில் செய்கிறவங்களுக்கு வெற்றியானது நிச்சயம் கிடைக்கும். இது வரைக்கும் செஞ்ச செலவுகள் குறித்து யோசிக்காம இருக்கிறது நல்லது. இல்லைன்னா மன வருத்தமும் மனக்கசப்பும் ஏற்படலாம். வரும் காலத்துல நல்ல பலன்களை பெறுவீங்க. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றக்கூடிய பெண்களுக்கு சாதகமான காலமா இந்த காலம் அமைய போகுது. வேலையில புதுவிதமான உற்சாகமும் உத்வேகத்துடனும் செயல்பட தொடங்குவீங்க. மன நிறைவான வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கான சாதகமான பலன்களும் காலமாகவும் இந்த வாரம் அமைய பெற்றிருக்கு. விளையாட்டுத்துறையில இருக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டாகும். மகிழ்ச்சி நிறைந்த காலமாய் இருக்குங்க. ஐயப்பன் அல்லது சாஸ்தா கோவில்களில் புதன்கிழமை தினத்துல நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கலாம். பெருமாள் அல்லது விநாயகர் கோவில்லையும் 11 நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதால உங்களுக்கு சாதகமான நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதையும் யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. தொழில்ல கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பை குறைச்சிக்கிறதும் நல்லது. உத்தியோகத்துல பண பொறுப்புல இருக்கிறவங்க பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு சிறப்பான வாரமா இந்த வாரம் அமைய போகுது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதால தைரியம் தெம்பானது அதிகரிக்கும். புதிய சிந்தனைகள், புதுவிதமான தேடல்கள் அதிகமாகலாம். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க.
சொந்தங்கள்லையும் சொத்துக்கள்லையும் ஏற்பட்ட மனக்கசப்பும் மன உளைச்சல்களும் தீரும் காலமாக இருக்க போகுது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட நல்லிணக்கமானது ஏற்படும். மனசுக்கு பிடித்த இடத்திற்கு போய் நீங்க வீடு மாற்றம் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. வருமானமும் லாபமும் பணமும் நல்லா இருக்குங்க. வாங்கிய கடனை திருப்பி செலுத்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க பெறலாம். வீடு, மனை, பூமி தொடர்பான நெடுநாளா நீங்க கனவு வச்சிருந்தீங்கன்னா அந்த கனவுகள் நிறைவேறாம இருக்கும் பட்சத்துல இந்த வாரம் உங்களுக்கு அது நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதிக சம்பளத்திற்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகக்கூடிய யோகமும் கிட்டலாம். சங்கடத்துல ஆழ்த்திய நோய் வைத்தியத்திற்கு பிறகு கட்டுப்படும். குடும்பத்துடன் ஆடம்பர விருந்து மற்றும் விழாக்கள்ல கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கு. தொழில் உத்தியோக நிமித்தமா அடிக்கடி நீங்க பிரயாணம் செய்ய வேண்டிய தேவை இருக்கலாம். உங்களுக்கு 6ஆம் தேதி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதால எளிமையா முடியக்கூடிய வேலைகளா இருந்தாலுமே இழுபறியா முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தவங்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள்ல விரோதம் உண்டாகலாம். கருட வழிபாடு செய்யறதால இது உங்களுக்கு சரியாகும். பண வரவானது திருப்தி தர வகையில இருக்குங்க. ஆனா எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் அப்படின்றதால சிறிது கடன் வாங்கவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் மறைந்து மகிழ்ச்சியானது உண்டாகும். கடன் விஷயத்துல சற்று கவனமா இருக்க வேண்டியது நல்லது. அலுவலகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கப்பெறும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். பணியில் ஸ்திரத்தன்மை உண்டாகும். வியாபாரத்துல விற்பனையை சற்று கூடுதலா பெறணும் அப்படின்னா உழைக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். உழைப்பிற்கேற்ற லாபம் கிடைக்கிறதால உங்களுக்கு உற்சாகம் உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சிரமம் எதுவும் ஏற்படுறதுக்கு இல்லை. வேலைக்கு போற பெண்மணிகளுக்கு இந்த வாரம் ரொம்பவே மகிழ்ச்சியான வாரமா இருக்க போகுது. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் பெரிய முடிவுகளை எடுக்கும் போது நிதானமா செயல்படுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவை எடுக்கிறதோ அல்லது செயல்ல இறங்குறதோ உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்காது. குழப்பமான நேரத்துல முடிவுகளை எடுக்கிறது தவிர்க்கிறது நல்லது. இந்த வாரத்துல உங்கள் வேலை தொடர்பா பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. பயணங்கள்ல உங்கள் உடல் நலம் மற்றும் பொருட்கள் மேல கூடுதல் கவனம் செலுத்துறதும் நல்லது. சொத்து தொடர்பா தகராறுகள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த வேலையை முடிக்க கடினமான உழைப்பை போட வேண்டிய தேவை ஏற்படலாம். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாளா இருக்க போகுது. காதல் உறவுல விட்டு கொடுத்து போறது நல்லது. பிள்ளைகளின் உடல் நலம் குறித்து நீங்க கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய காலமா இந்த காலம் உங்களுக்கு அமைய போகுதுங்க.
கிடைக்கிற சந்தர்ப்பங்களை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி கனியை பறிக்கும் திறமை கொண்டவங்க இந்த கன்னி ராசிக்காரர்கள். இந்த வாரம் நீண்ட நாட்களாக நீங்கள் மனசில் நினச்சி வந்த காரியங்களையும் உங்களுடைய கனவுகளையும் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் கையில் இருக்கிற சேமிப்புகளானது கரைய வாய்ப்பு இருக்குது. தொழில்துறையினர், வியாபாரிகள் தங்களுடைய அனுபவங்களை பயன்படுத்தி கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து விடுபட வேண்டிய தேவை ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் ஆலோசனையை பெற்று செயல்படணும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளியூர் சென்று விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. குல தெய்வம் அல்லது வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கிற பெண் தெய்வங்களுக்கு மலர் மாலை சமர்ப்பிக்கிறதால பல நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வாரம் இனிமையா பேசி எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிப்பீங்க. கடந்த காலங்களில் இருந்த வீண் செலவுகளானது குறைந்து சுப காரிய செலவுகள் நிகழும். தைரியமான செயல்களை செய்து தகுந்த புகழ்களையும் அடைவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறையில இருக்கிறவங்களுக்கும் பல்வேறு விதமான விரைய செலவுகள் வரலாம். அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்கும் புதிய சிந்தனைகள் உருவாகும். புதிய செயல்திறனானது பெற்று நிர்வாகத்தினருடனும் ஊழியர்கள்கிட்டையும் நற்பெயர் வாங்குவீங்க. வியாபாரிகள் எந்த வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தாலும் அவங்க நல்ல முன்னேற்றம் பெற போறீங்க. அறச்செயல்கள் செய்யறதால மனம் ஈடுபாடு கொள்ளுங்க. நற்பெயரும் நற்புகழும் பெறுவீங்க. வீடு, மனை, வாகன யோகங்கள் சுமாரான பலன்களை கொடுக்க போகுது. கடன் மற்றும் எதிரிகள் விஷயத்துல கவனம் தேவைப்படுது. புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி பெறலாம். பெண்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரயமான செலவுகளை பற்றி மனசுல எதுவும் எண்ணாம இருக்கிறது நற்பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க நினைக்கிறதால உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றக்கூடிய பெண்கள் புதிய உத்வேகத்தோட செயல்பட்டு மன நிறைவை பெறுவீங்க. மாணவர்கள் சிறப்பாக படிக்க போறீங்க. விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்ததுன்னா பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களும் புகழும் விருதும் பெற வாய்ப்பு இருக்கு. மனம் மகிழ்ச்சி நிறைந்ததா இருக்குங்க. நீங்க செய்ய வேண்டிய வழிபாடுகளும் உங்களுக்கு நல்வழிப்படுத்துங்க. புதன்கிழமை தோறும் பக்கத்துல இருக்கிற ஐயப்பன் அல்லது சாஸ்தா கோவில்களுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதால உங்களுக்கு தேவையான நல்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கன்னிராசிக்கு இந்த வாரத்துல பலவித நன்மைகள் கிடைக்க போகுது. இன்று வரை ரொம்ப நீங்க ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை பெறாம இருக்கீங்கன்னா அது இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த வார தொடக்கத்துல சில நற்செய்திகள் உங்களை தேடி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியான சூழ்நிலையும் உருவாகும். புதிய நட்பு காதலா மாற வாய்ப்பிருக்கு. திருமண வரன்கள் தேடி வரும். மூதாதையர்களுடைய சொத்து தொடர்பாக இருந்த தடைகள் நீங்கலாம். உங்களின் நிதிநிலை மேம்படும். வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பிருக்கு.
வணிகம் தொடர்பான பயணங்கள் நன்மை தரக்கூடிய வகையில் அமைய போகுது. சொந்த தொழில் தொடர்பாக முன்னேற்றத்திற்கான புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. இந்த வாரத்திற்கான கன்னிராசிக்காரர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.